வணக்கம். முல்லை பெரியாறு அணையின் உரிமையை ஒருபோதும் கேரளாவுக்கு விட்டுக் கொடுக்க மாட்டோம். தேனி மாவட்டம் சின்னமனூரில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் தகவல் தெரிவித்தார். இன்று தேனி மாவட்டத்திற்கு வருகை தந்த ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் பெரியசாமி அவர்கள் கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தினை அனைத்து பகுதிகளுக்கும் கொண்டு செல்வதற்கான முயற்சிகளை மேற்கொண்டார். தேனி, ஆண்டிப்பட்டி, போடி, சின்னமனூர் என பல்வேறு ஊர்களுக்கு சென்று கலைஞரின் கனவு திட்டத்தை கட்டி முடிக்கப்பட்ட வீடுகள், ஊரக வளர்ச்சித்துறையின் கீழ் கட்டப்பட்டு வரும் அரசு அலுவலகங்கள் மற்றும் நடந்து கொண்டிருக்கும் ஊரக வளர்ச்சித்துறையின் அலுவலகங்களில் நடைபெறும் வளர்ச்சி பணிகளை ஆய்வு செய்தார். அதனைத் தொடர்ந்து சின்னமனூரில் புதியதாக கட்டப்பட்டு வரும் ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டிடத்தை பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தவர் பேசுகையில், இப்பொழுது வரும் காலங்களில் கலைஞரின் கனவு திட்டத்தினை தேனி மாவட்டம் முழுவதும் கொண்டு செல்வதற்கு பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருவதாகவும் அடுத்த இரண்டு ஆண்டுக்குள் தேனி மாவட்டத்தில் வீடு இல்லாதோர் யாருமே இல்லை என தெரிவித்தார். முல்லை பெரியாறு அணை சம்பந்தமாக அவர்கள் கேட்ட கேள்விக்கு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் முல்லை சமூக வலைதளத்தில் அவதூறு பரப்பி வருபவர்களை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டதற்கு, முல்லை பெரியாறு அணை குறித்து கேரளா அரசு பல்வேறு வதந்திகளை பரப்பினாலும் தமிழக அரசு ஒருபோதும் முல்லை பெரியாறு அணையை விட்டுக் கொடுக்காது. தமிழகத்திற்கான உரிமையை எப்பொழுதும் தமிழக அரசு நிலைநிறுத்திக் கொண்டிருக்கிறது என்றும், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் முல்லை பெரியாறு அணையை ஒருபோதும் கேரளாவுக்கு விட்டுக் கொடுக்க மாட்டோம் என உறுதியளித்தார். அதனைத் தொடர்ந்து சுருளி அருவிக்கு செல்லக்கூடிய பாதையை சீரமைக்க விரைவில் நிதிகளை ஒதுக்கீடு செய்து அருவி பகுதிக்கு செல்லக்கூடிய தார் சாலைகள் சீரமைக்கப்படும் என்றும், பொதுமக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் சென்று வருவதற்கு தகுந்த நடவடிக்கையினை எடுப்போம் என்றும் தகவல் தெரிவித்தார். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக தேனி மாவட்ட செய்தியாளர் ராகவேந்திரா ராஜா மற்றும் ஐயம்மாள்.